கைகொடு இலங்கைக்கு. இராவணன் தொடங்கிய போர் ராப்பகலாய்த் தொடர்கிறது. முதலில் வானரங்களோடு, பின் உடன் வாழ்ந்தவரோடு, இன்று வாழ்க்கையோடு, வலிகளோடு. பௌத்தம் வளர்த்த பூமியை ஆண்டவர் எல்லாம் தத்தம் ஆசைகள் வளர்த்தனர். விலையாக இலங்கை காலில் சலங்கை கட்டினர். ஆட்டம் கண்டுள்ளது இன்று. வரைபடத்தில் பச்சை ஆடை, வழித்தடம் எல்லாம் இரத்த ஓடை. குருதி குடித்து உறுதியான மரங்கள், குண்டுகள் தின்று வெகுண்ட குன்றுகள். நீர் சூழ்ந்த நாடல்ல இலங்கை, கண்ணீர் சூழ்ந்த நாடு. காலம் காலமாய்த் தத்தளிக்கிறது. காலன் வந்து மூழ்குவதற்குள் மீட்டெடுத்திடு காலமே.